Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகின் கடல் வழி தேடலாளர்கள் இந்த நூலை தொகுத்திருப்பவர் மரியாதைக்குரிய எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா அவர்கள். இந்த நூல் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு நூல், அதுவும் இல்லாமல் இந்த நூலை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பல நாடுகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரு தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடல் வழி தடம் தான். ஏன்னா கடல் வழியாக உலகம் முழுக்க பயணிச்சவங்க தான் பல உலக நாடுகளை வந்து இந்த பொது சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. கடல் வழியாக நடந்த வாணிகம், கடல் வழியாக நடந்த பலவிதமான படையெடுப்புகள் அப்படிங்கிறது உலகத்தையே புரட்டி போட்டிருக்குது. அப்படியாக கடல் வழியாக சென்ற மனிதர்களை பற்றி நாம தெரிஞ்சுக்க வேணாமா? அப்படி நாமும் குழந்தைகளும் முக்கியமா அறிய வேண்டிய பல அரிய தகவல்களை தொகுத்து கொடுத்திருக்கிறார் எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா. இந்த நூலை நீங்கள் சிந்தனை விருந்தகத்தில் கேட்டு பெறலாம். நன்றி.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் ஓப்பன் மைக் விவாத நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய முதல் ஓப்பன் மைக் விவாத நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கூட்டணி கணக்குகள் அப்படிங்கிறது மாறப்போகிறதா, எப்படி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, ஏன் இதை பத்தி நம்ம பேசுறோம் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை தான் இப்ப முன்னோட்ட காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க. முக்கியமான நான்கு கேள்விகளையும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஓப்பன் மைக் விவாத நிகழ்ச்சி வந்து முன்வைக்கிறது. அதில் முதல் கட்டமாக நாம முன்வைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இப்போ அண்மையில செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை திரு ராமதாஸை வந்து மீட் பண்ணிட்டு வந்தாரு. இந்த சந்திப்பை வெறும் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு கடந்து போய்விட முடியுமா? இரண்டாவது, அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்மையில பல முக்கியமான தமிழ் பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல அவர் கூறிய கருத்துக்களால் எடப்பாடி பழனிசாமியை உரசி பார்ப்பதாக இருக்கிறது. இது எப்படி புரிந்து கொள்வது? மூன்றாவதாக, திமுகவிடம் சரியான சீட் ஷேரிங் கிடைக்கல அப்படின்னா ஒருவேளை ஒருவேளை விசிகேவுக்கு டிவிகே ஒரு வாய்ப்பா இருக்க முடியுமா? நான்காவதாக, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் கூட திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு தொடர்ச்சியாக பல இடங்கள்ல பேசியிருக்கிறார் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின். ஒருவேளை அந்த வரலாறு இப்படி கூட்டணிகள் எல்லாம் மாறுச்சு அப்படின்னா மாற வாய்ப்பு இருக்கா இப்படின்னு பல முக்கியமான கேள்விகளை முன்வைத்து இன்றைய ஓப்பன் மைக் விவாத நிகழ்ச்சியை துவங்குகிறது உங்கள் fourth estate Tamil. Sivapriyan sir துவங்கலாம்னு நினைக்கிறேன். சார், ராமதாஸ் அவர்களை போய் செல்வ பெருந்தகை அவர்கள் மீட் பண்ணது அப்படிங்கிறது ஒரு அரசியல் சந்திப்பா பாத்துக்க முடியாது, அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அளித்திருக்கக்கூடிய சில பேட்டிகளை பார்க்கும்போது கூட ஏன் இரண்டாயிரத்தி பதினொன்னு அமைஞ்சா மாதிரி விசிக பாமக இருக்கிற மாதிரி கூட கூட்டணி இருக்கலாமே அப்படின்னு ஒரு சமீட்சையை கொடுக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? கூட்டணி கணக்குகள் மாற வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ரெண்டு பொலிட்டிக்கல் லீடர் சந்திச்சுக்கும் போது எப்பவுமே வந்து அது அரசியல் ரீதியிலான சந்திப்பாக தான் நம்ம பார்க்கணும். அதுல அவங்க என்னதான் மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொன்னா கூட, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திமுகவினுடைய தலைவராக முதல் தேர்தலை சந்திக்கிறார். அப்போ வந்து விஜயகாந்தை பார்த்துட்டு வர்றாரு. பார்த்துட்டு வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லப்பட்டாலும் கூட கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை, முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இவங்க ஒரு நம்பர் சொல்றாங்க, அந்த நம்பர் தேமுதிகவுக்கு ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. அதனால் அந்த கூட்டணி சரி வரவில்லை. ஆனால் இது செல்வ பெருந்தகை அவர்கள் சந்தித்தனாலே பாமக கூட்டணியில வருமா அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு முகாந்திரமும் அதற்கு கிடையாது. ஏன்னா பாமகவே இன்று பிளவுபட்டிருக்கக்கூடிய நிலைமையில திரு செல்வ பெருந்தகை அவர்களோ இல்ல வந்து விசிகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களோ இல்ல திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களோ ராமதாஸ் அவர்களை சந்திப்பது வந்து அந்த ஃபிஷிங் இன் ட்ரபிள்டு வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே குழப்பிய குட்டையில நீங்க போய் மீன் பிடிக்கிறது, அந்த மாதிரி மீன் பிடிக்கிறதா தான் நான் பாக்குறேன். இது என்னன்னா பாமகவுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து இவங்க கொடுக்குற ஒரு சிக்னல், பாருங்க பாமகல இருக்கிற பிரச்சனையை நாங்களும் பெருசா யூஸ் பண்ணலாம். ஏன்னா திரு ராமதாஸ் அவர்கள் வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து கடந்த இரண்டு வாரங்களாக பத்திரிகைகள் அடிக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாமே வந்து திமுகவை பற்றிய விமர்சனங்களை குறைக்கிறார். இன்னொன்னு அன்புமணி அவர்கள் வந்து இது திமுக செய்கின்ற விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அது அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுகளையும் தெரிவிக்கிறார். விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கிறார். சோ அப்ப என்னன்னா பாமகவுல பிளவுபட்டிருக்கக்கூடிய நிலைமையில ஏற்கனவே சொல்லப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள், அதாவது உம் திரு ராமதாஸ் அவர்களுக்கு, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு பாஜக இல்லாத ஒரு கூட்டணி, திராவிட கட்சிகளோடு கூட்டணியில இருக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கிறது.
ம்.
அதனால்தான் அவர் வந்து பாஜக கூட்டணி எதிர்க்கிறார் அப்படிங்கிற பேச்சுகள் இருக்கக்கூடிய நிலைமையில இதெல்லாம் அந்த ஸ்பெகுலேஷனை ஆட் பண்ணக்கூடிய விதமாக தான் இருக்கிறது. இன்னொன்னு, தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசம் இருக்கிற நிலைமையில இப்ப நாம பேசுறது எல்லாமே வந்து ப்ரீமெச்சூர் டிஸ்கஷன்ஸ் தான். அலக் எலெக்ஷன்ஸ்ல அலையன்சஸ் எப்ப டிசைட் ஆகும்னா ஒரு ரெண்டு மாசம் முன்னால, கிட்டத்தட்ட வேட்பு மனு தாக்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால கூட அலையன்சஸ் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே ஓகே
ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட்டணியில் இருந்த மதிமுக வந்து கடைசி நேரத்தில் தான், ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் தான் திமுக கூட்டணியில் விலகி அதிமுக கூட்டணிக்கு சேர்ந்தாங்க. ஸோ அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இப்ப இதை வந்து இப்பவே டிஸ்கஸ் பண்ணி ஏடிஎம்கே கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க, ஏடிஎம்கேவும் பிஜேபியும் இருக்குது. ஆனா டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் வந்து நாங்க ஏற்கனவே என்டிஏல இருக்கிறதுனால நாங்களும் அந்த கூட்டணியில இருக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனால் அமித்ஷா அவர்களுடைய இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் என்னமோ புதுசா பேசின மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்.
ஆமா
அப்படிலாம் புதுசா எல்லாம் இல்ல. அமித்ஷா அவர்கள் வந்து கடந்த ஏப்ரல் பதினோராம் தேதி எப்பொழுது இந்த கூட்டணியை முடிவு செய்தோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அருகில் அமர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டல் அனௌன்ஸ் பண்ணாரோ அன்னைக்குல இருந்து பாஜகவினுடைய டெல்லி தலைமை வந்து இதே தான் சொல்லிக் கொண்டு வருகிறது. அன்னைக்கும் அமித்ஷா அவர்கள் வந்து
சார், கூட்டணி ஆட்சி வேற கூட்டணி அரசு வேறன்னு டிஃபர் பண்றாங்க சார் இப்போ.
இல்ல இல்ல கூட்டணி ஆட்சி கூட்டணி அரசு எல்லாம் ஒண்ணுதாங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது என்ன, இப்போ திமுக தலைமையிலான ஆட்சின்னு தான் சொல்றாங்க. திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆட்சின்னு யாருமே எங்கேயுமே சொல்றது இல்ல. அப்படி சொன்னாதான் இதுவும் கூட்டணி ஆட்சி.
ஓகே ஓகே
இங்க கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் இதுவரை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டா கூட யாரும் பண்றதுக்கு தயாராக இருந்தது இல்லை.
உண்மை.
ஒரு மைனாரிட்டி அரசாக இருந்து கொண்டு கூட திமுக வந்து ஒரு மைனாரிட்டி அரசாவே அந்த டான்ஸ் ஜெயலலிதா அவர்கள் பண்ணாலும் கூட கருணாநிதி அவர்கள் வந்து இருந்துட்டு போட்டோம், அதற்காக காங்கிரஸோடு எல்லாம் நீங்க வந்து பவர் ஷேர் பண்ண முடியாதுன்னு சொன்ன மாநிலம் இது. சோ அப்ப என்னன்னா அதிமுக கூட என்ன எதிர்வினை ஆற்றாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மௌனமாக இருக்கிறார். முதல் முறை என்ன சொன்னாரு, மீடியா ட்விஸ்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஆனா மீடியா எல்லாம் ட்விஸ்ட் பண்ணல.
ஆமா.
அங்க ரொம்ப தெளிவா அமித்ஷா அவர்கள் இந்தியில் சொன்னது வந்து ஹம் சாத் சர்க்கார் பனாயிங்க, நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா அரசு அமைப்போம், ஆட்சி அமைப்போம் இல்ல அரசு அமைப்போம். அரசுல நேற்று தினத்தந்திக்கு கொடுத்த பத்திரிகையில பேட்டிகளில் எல்லாம் வெளி தெளி தெளிவாக சொல்கிறார் பாஜக அங்கம் வகிக்கும். ஆனால் அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட அதுக்கு என்ன சொல்றாங்க, வைகை செல்வன் வந்து கூட்டணி ஆட்சியெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாதுன்னு சொல்றாரு.
ம்
அதிமுக ஒத்துக்குச்சா இல்லையா, இதனை இது அமித்ஷாவினுடைய கூற்றுக்கு இவர்களுடைய கருத்து யாருமே ஏடிஎம்கே லீடர்ஸ் இன்னும் சொல்லவே இல்லை. வழக்கமாக பத்திரிகைகளில் பேட்டி கொடுக்கக்கூடிய அதிமுக தலைவர்கள் எல்லாருமே மௌனமாக இருக்கிறார்கள். சோ அப்போ கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தே இது வந்து ஒரு பிரச்சனையாக தான் அதிமுக அலையன்ஸ்ல இருக்கு. கூட்டணி ஆட்சி ஏற்றுக்கொள்வாங்களா, ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்ப திமுக என்ன சொல்றாங்க, அமித்ஷாவினுடைய பேட்டிக்கு பிறகு கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற கூற்றோடு நீங்க தேர்தலுக்கு போறதுக்கு உங்களுக்கு தயாரா, நீங்களுக்கு தைரியம் இருக்கான்னு கேக்குறாங்க. சோ இது எல்லாமே மாறக்கூட மாறலாம். அதிமுக வந்து ஏடிஎம்கேவோட ஸ்டாண்ட் வந்து அவங்க சைலண்டா இருக்கக்கூடாது, இதுதான் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லணும்.
ம்
ஆனா பிஜேபி வந்து ரொம்ப வெளிப்படையா பேசிட்டு இருக்காங்க. சி அந்த இன்டர்வியூ எடுத்து பாத்தீங்கன்னா அது வந்து ஏடிஎம்கே உரசி பாக்குறது மட்டும் இல்ல, அது மோஸ்ட்லி ஏடிஎம்கேக்கு நிறைய மெசேஜஸ் சொல்ல வர்றாரு அமித்ஷாங்கிறதுக்காக தான் அந்த இன்டர்வியூஸே கொடுக்கப்பட்டிருக்கிறதாக நான் பாக்குறேன்.
சிவபிரியன் சார், ஒரு கொஸ்டின் சார். நீங்க வந்து துவக்கத்திலே சொன்னீங்க இது வந்து கொஞ்சம் டூ எர்லியான ஒரு ஒரு டிஸ்கஷன் தான் அப்படின்னு சொன்னீங்க. இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலயும் செல்லுகிற இடத்துல எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் திமுகவின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டுமல்ல முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறுல நம்ம தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்றாரு. இதுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த கூட்டணியினுடைய வலிமையும் தானே காரணமா இருக்கு. அப்ப அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் நம்புறாருன்னு எடுத்துக்கலாம் தானே?
நிச்சயமா அந்த கூட்டணி வலுவா தானே இருக்கு. சி அந்த கூட்டணியில இருக்கிறவங்க யாரும் வந்து நாங்க வந்து அந்த கூட்டணியை விட்டு வெளில வர போறோம்னு சொல்லவே இல்லை. இன்னொன்னு, அந்த கூட்டணியில ஆட்சியில பங்கு கேட்போம்னு யாரும் சொல்ல. இப்ப பாஜக சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த மாதிரி அது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு.
ம்.
நான் எல்லாம் ஏத்துக்கிறேன். கேப்ரியல் சொன்னது வந்து அதிமுகவுக்கு அந்த ஒரு கட்டாயம் இருக்குது. வெளியில அதை அவங்க வந்து அவங்களுடைய எதிர்வினையை வெளிப்படையாக ஆற்றினால் அது வந்து ஊடகங்களில் விவாத பொருளாகும், எல்லாமே உண்மை. ஆனா எத்தனை நாட்களுக்கு அதிமுக அதை வந்து கடந்து போகும்? ஏன்னா கடந்து போகிறதுனால அதனால பாதிப்பு யாருக்கு? அதிமுகவுக்கு தானே. நாளைக்கு அந்த அலையன்ஸ் ஜெல் ஆகுமா? ஏன்னா இது வந்து புதுசா கட்டமைக்கிற ஒரு அலையன்ஸ் கிடையாது, ஏற்கனவே ஒரு வெற்றியை கொடுத்த அலையன்ஸும் கிடையாது. ரெண்டு முறை அலையன்ஸ்ல நின்றுருக்காங்க, ரெண்டு முறையுமே தோல்விதான்.
ம்.
நாம வந்து எழுபத்தஞ்சு சீட்டு எடுத்தாங்கன்னு சொன்னாலும் கூட ஆட்சி அமைத்தது திமுக தான்.
ஆமா. எஸ், ஃபேக்ட்.
அப்போ அப்ப அப்ப அந்த ரெண்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க ஜெயிக்கலங்கிறதுனாலதான் ஒரு வருஷத்துக்கு முன்னால இந்த அலையன்ஸ ஓரளவுக்கு கிரவுண்ட்ல ஜெல் ஆகும், ஓரளவுக்கு கேடர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் வந்து நீங்க வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து திமுகவை அகற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னால அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்றாங்க. ரெண்டரை மாசம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆக போகுது. ஜூலை பதினொன்னு வந்துச்சுன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒருங்கிணைந்து நடத்திய ஒரு போராட்டம் என்ன, இல்ல ஒருங்கிணைந்து கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன? இப்ப திமுக அலையன்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆளுநர் ஏற்கனவே பேசிய போதெல்லாம் அலையன்ஸ்ல இருந்து ஸ்டேட்மெண்ட் வரும். அலையன்ஸ்ல துரைமுருகன் அவர்கள் கிட்ட இருந்து பிளஸ் காங்கிரசினுடைய தலைவர்கள், லெப்ட் தலைவர்கள், விசிகா தலைவர் எல்லாமே கையெழுத்து போட்டு அறிக்கைகள் வரும். அந்த மாதிரி ஒரு அறிக்கையோ ஒரு போராட்டமோ எதுவுமே இல்லை. மாறாக குழப்பங்கள் தான் இருக்கிறது. அதிமுகல ஒரு விஷயம் பேசுறாங்க, பாஜக வேற ஒரு விஷயம் பேசுறாங்க. இதுல என்ன கேள்வின்னா, இதை அதிமுக எத்தனை நாட்களுக்கு வேடிக்கை பார்க்க முடியும்? யாருடைய பேர் கெட்டு போகுது? யாருக்கு வந்து மீடியால வந்து ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் வருது? சி ராமகிருஷ்ணன் சார் சொன்ன விஷயத்த நான் முழுசா ஏத்துக்கிறேன். பிஜேபிக்கு இதுல எந்த ஒரு கெயினோ லாஸும் கிடையாது. அவங்களுக்கு நாலு சீட் வந்தாலும் கெயின் தான், லாஸ்ங்கிறது எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி
இல்ல, அப்படி தெரிஞ்சிருந்தும் இந்த இதை வந்து ஜெல்லாகிறத கட் பண்ணும், இது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கணும் தெரிஞ்சிருந்தும் பாஜக அதை தொடர்ச்சியா பண்றாங்கன்னா காரணம் என்னன்னு கேக்குறேன்.
காரணம் என்னன்னா அதிமுக பதில் பேசாதுங்கிறது தெரிஞ்சதுனால தானே பண்றாங்க. அததான் நான் சொல்றேன்.
அப்ப திமுக ஜெயிக்க வைக்க போறாங்களா சார்? அப்ப எண்ட் எண்ட் ரிசல்ட் அங்கதான் சார் வருது.
இல்ல இல்ல திமுகவை ஜெயிக்க இல்ல அருள்மொழிவர்மன், நீங்க வந்து ஒரு எலெக்ஷனை மட்டும் பேசுறீங்க. பட் பாஜகவுக்கு வந்து ஏடிஎம்கே வீக்கெண்ட் பண்றதுதான் அவங்களுடைய எய்மா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதான் நான் கேக்குறேன். அப்ப to defeat D M K is the primary எய்மா இல்ல to அவங்க ரெடியூஸ் பண்ணாலே?
அப்போ see to defeat the D M See, to defeat the D M K is a primary aim. To weaken the A D M K is also their secret ambition. அதுதானே ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தேவைப்படுற நேரத்துல கட்சியை பிரிப்பாங்க, தேவைப்படுற நேரத்துல கட்சியை இணைப்பாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் பண்றது இல்லைங்கிறத வெளிப்படையா அமித்ஷா சொல்றாரு. இல்ல, நாங்க யாரையும் சேர்த்துக்கெல்லாம் சொல்லல, அதெல்லாம் அவங்களோட இன்டர்னல் மேட்டர்ஸ். ஆனா அன்னைக்கு இன்டர்னல் மேட்டரா சொல்லலையே. அந்த இன்டர்னல் மேட்டர்ல பாஜகவை தலையிட விட்டது தானே இன்னைக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்குது. சி இன்னைக்கு திமுக வந்து அதிமுகவை பாஜகவினுடைய கைப்பாவை அப்படின்னு விமர்சனம் பண்ணும்போது அதிமுக என்ன விமர்சனம் அதுக்கு பதிலடி கொடுத்தாலும் கூட இல்ல அப்படின்னு அவங்களால கன்க்ளூசிவா ப்ரூவ் பண்ண முடியல. ஏன்னா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சது யாரு? மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொன்னாரு. மோடி எங்க டேடின்னு ராஜேந்திர பாலாஜி சொன்னாரு. இது போன்ற விஷயங்கள் நடந்தது இல்ல. ரொம்ப ஓப்பனா அமித்ஷா அவர்கள் வரும்பொழுது சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது அவருக்கு.
எஸ் எஸ்
அவர் வந்து ஒரு ஹோம் மினிஸ்டரா மட்டும்தான் வந்தாரு. ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மாறி மாறி போட்டி போட்டுக்கொண்டு அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்றாங்க. சோ இது போன்ற விஷயங்கள் நடந்ததுனாலதான் அதிமுக மீது கிரிட்டிசிசம் அதிகமாக இருக்கிறது. சோ அப்ப ஏடிஎம்கே இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா ஏடிஎம்கேவை நம்பிதான் பிஜேபியே இந்த அலையன்ஸ்ல வருது.
எஸ்
ஏடிஎம்கேவை நம்பிதான் நாளைக்கு வரப்போற கட்சிகளும் வராங்க. ஏடிஎம்கேவனுடைய வாக்குகள் போட்டாதான் மத்தவங்க ஜெயிக்க முடியும்.
உண்மை உண்மை.
அதனால இதனால பாதிக்கப்படுறது ஏடிஎம்கேன்றது ஏடிஎம்கேவுக்கும் தெரியும். பாஜக ஏன் திருப்பி நீடில் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா ஏடிஎம்கே இதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து திரும்ப திரும்ப ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே வராங்க, இது கூட்டணி ஆட்சி தான். மற்ற மா நேத்து பேட்டியில கூட சொல்லியிருக்காரு, இருபது மாநிலங்கள்ல நாங்க கூட்டணியில ஆட்சியில இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்றாரு. இன்னொன்னு சொல்றது வந்து பாஜகவினுடைய தேசிய செயலாளர்லாம் கிடையாது. அந்த கட்சியில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்தபடியாக பார்க்கப்படுபவர். இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரசாந்த் கிஷோரை வச்சு ஆட்சிக்கு வந்தவங்க இப்ப என்னன்னா அந்த கட்சியினுடைய மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்டே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டே அமித்ஷா தான், வேற யாருமே கிடையாது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து ஒரு தனி இண்டிபெண்டன்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் கிடையாது, அவர் தான். சோ அப்ப அவரே தமிழ்நாட்டுக்கு மூணு முறை வராரு மூணு மாசத்துல. இதெல்லாம் தொடர்ந்து ஒரே கருத்தை அவர் சொல்றாரு. சி ஏடிஎம்கே தான் இதற்கு எதிர்வினை ஆற்றணும், இல்ல அப்படி எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இபிஎஸ் டைரக்டா சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் ஊடகங்கள் மீது பழி போட்டார். நான் திரும்ப திரும்ப அதை சொல்றதுக்கு காரணம்
இல்ல சார், அவர் வந்து பிரஸ் மீட் என்ன சொல்றாருன்னா சார், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அப்படி புரிஞ்சுக்கோங்க, நீங்க ட்விஸ்ட் பண்ணாதீங்க, வேண்டுமென்றே பண்றீங்கன்றாரு சார்?
இல்ல இல்ல நான் பண்ணலங்க. எனக்கு என்ன ஊடகவியலாளர்கள் ட்விஸ்ட் பண்ணி என்ன பண்ண போறாங்க? அமித்ஷா நேத்து என்ன சொல்லியிருக்காரு? ஆட்சியில் அங்கம் வகிக்கும் சொல்றாரு. அதுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது? சாத் சர்க்கார் பனாயிங்கன்னா ஹிந்தி என்னங்க அர்த்தம்? எல்லாரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போம், அரசு அமைப்போம்ங்கிறது தாங்க.
ஓகே,
அன்னைக்கு அவர் கூடவே இருந்தாருங்க. அன்னைக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த பீட்டி பேட்டியில நான் சொல்லியிருக்கேன்.
சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க.
அங்க இருந்தோம் எல்லா பத்திரிகையாளர்களும். நீங்க அட்டன் பண்ண ஒரு நாற்பது ஐம்பது பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு கேளுங்க அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு. சோ அதனால ஊடகங்களை குறை சொல்வதை விட்டுவிட்டு இவங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் மேல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணும். இன்னொன்னு, அவர் வந்து இப்போ எலெக்ஷன் கேம்பெயினை ஒரு வருஷத்துக்கு முன்னாலே ஆரம்பிக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு welcome பண்ணக்கூடிய டெசிஷன். ஏன்னா ஏடிஎம்கே வந்து லார்ஜ்லி வந்து ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி இதுல இருந்து மிஸ்ஸிங்கா இருந்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து அவர்கள் மீது வந்து கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட பாஜக தனி கூட்டணி அவங்க அந்த கோலிஷனை காப்லப் பண்ணும் போது எல்லாரும் சொன்னது என்னன்னா, இது டிஎம்கேக்கு பாசிட்டிவா தான் முடியும்.
அமைச்சாங்க. ஆமா ஆமா.
ராமகிருஷ்ணன் சார் அது தெளிவா சொன்னார். இருபத்தாறுல நாலா பக்கமும் ஓட்டு பிரிஞ்சதுன்னா என்ன ஆகும், யாரு ஜெயிக்க போறாங்கன்றது திமுக தான் ஜெயிக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி தனியாக நின்றதால் வாய்ப்பு யாருக்கு வந்தது?
அதிமுக வெற்றி பெற்றது.
அது வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிந்தால் அது யார பெனிஃபிட் பண்ணும்?
அதிமுக வெற்றி பெற்றது.
ஆளுங்கட்சியை பெனிஃபிட் பண்ணும். இன்னொன்னு, விஜய் அவர்களுடைய கேள்வி அந்த விஷயங்களுக்கு ஜெகதீஸ்வரன் சொன்னதை வந்து நம்
அதான் கேட்க வந்தேன். இப்ப எனக்கு என்னன்னா, விஜய் வந்து ஒரு ஆப்ஷனா எடப்பாடி ஏன் பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்க? இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நான் அட போங்கப்பா நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லி விஜயோட சேர ஏன் வாய்ப்பு இல்லாம போகும்?
ம்.
விஜயோட சேரலாமே அவரு.
இல்ல இல்ல எடப்பா எடப்பாடி அவர்களுக்கு விஜய் ஒரு ஆப்ஷன் தான். ஆனா விஜய் அப்படி ஒத்துக்கிட்டாருன்னா விஜய் வந்து மக்களுக்கு ஆப்ஷனா போயிடுவாரு. அதுதான் பிரச்சனை. சி நான் வந்து ஊழலை எதிர்க்கிறேன், வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன், மதவாதத்தை எதிர்க்கிறேன், அரசியலில் மன்னராட்சியை எதிர்க்கிறேன், ஒரு நாலஞ்சு குற்றச்சாட்டு சொல்றாரு. இதுல தமிழ்நாட்டில் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத கட்சி எது சொல்லுங்க எனக்கு?
சிபிஎம் மேல இல்ல.
அப்போ யாருமே இல்ல, ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத கட்சி இல்ல. அதிமுக அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, திமுக அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மீதும் திமுக தலைவர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, கோர்ட்ல இருக்குது. அப்ப திமுக விட்டுட்டு அவர் அதிமுகவுக்கு போனார்னா அது முதல்ல இமேஜ் பீட் ஆகும். இன்னொன்னு, தனித்து ஆட்சி வர்றதுக்கு ஒரு முதலமைச்சர் ஆகணும்ன்ற எண்ணத்தோட வர்றவரு அதிமுகவோட முதல் எலெக்ஷன்லயே போனாருன்னா ஒன்னு அவரோட நம்பகத்தன்மையை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள்.
எதுக்கு வந்து விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடணும்னு யங்ஸ்டர்ஸ் நினைக்கிறாங்கன்னா, அவர் வந்து ஃப்ரெஷ் பிளட், யங் பிளட், புதுசா வந்து ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட கொடுப்பாரு, ஒரு நல்லாட்சியை கொடுப்பாருங்கிறதுக்கு தான் ஒரு புது அரசியல் சக்திகள் வர்றது. அந்த அரசியல் சக்திகள் ரெண்டு எலெக்ஷனுக்கு மூணு எலெக்ஷனுக்கு அப்புறம் இன்னொருத்தரோட போறது வேற. முதல் எலெக்ஷன்லயே உங்களுடைய ரியல் ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியாமலேயே நீங்க ஒரு கூட்டணியில போய் சேர்ந்துட்டா அவங்க கொடுக்குற, அவங்க உங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவியே கொடுத்தாலும் கூட முதலமைச்சர் கிடையாதுல்ல, முதலமைச்சர் பதவியை கொடுத்தாலே ஒழிய விஜய் அவர்களுக்கு வந்து எந்த கூட்டணியில அவர் போனாலும் அது வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய இமேஜ் பீட்டிங் ஆகும். இன்னொன்னு, அம்மாவை தொகுதிக்காக முதலமைச்சரை சந்தித்த தேமுதிக எம்எல்ஏக்களுக்கு பதிலாக தவெக எம்எல்ஏக்கள் தான் வரும்.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க துவக்கத்துல, நீங்க என்ன சொன்னீங்கன்னா ஒரு பாயிண்ட், பா எதிர்கட்சி ஓட்டா செதறிச்சு அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு தான் பெனிஃபிட் ஆகும்னு சொன்னீங்க.
ஆமா.
இப்ப ஆளுங்கட்சி எதிர்த்து விமர்சிச்சு பேசிட்டு இருக்கிற விஜய் தனியா நின்னார் அப்படின்னா definitely that will benefit for D M K. அப்ப எதுக்கு தனியா நிக்கணும்?
இல்ல இல்ல அவருக்கு நான் கேக்குறது என்னன்னா, அவருக்கு முதலமைச்சர் ஆகணுமா திமுக தோக்கடிக்கணுமா? முதல்ல இததான் முடிவு பண்ணிக்கணும் விஜய்.
ஓகே, ரெண்டுமே இருக்கு சார் அவருக்கு.
அப்படி இல்ல அருள்மொழிவர்மன், அதை வந்து நாம சொல்லக்கூடாதுல்ல. அவர் என்ன சொன்னாரு? நான் நல்லாட்சி கொடுப்பேன்னாரு. நல்லாட்சி அதிமுகவோட சேர்ந்து எப்படி கொடுப்பாரு அவரு? அதிமுகவையும் சேர்த்து தானே விமர்சனம் பண்றாரு.
ஓகே,
See, இங்க பிரச்சனை என்னன்னா, அவர் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் நான் ஒத்துக்கிறேங்க, தனித்துங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு விஜய். இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே ஊடகங்கள்லயும் அதிமுக தலைவர்களும் பாஜக தலைவர்களும் தான் பேசிட்டு இருக்காங்க, விஜய் வாங்க வாங்கன்னு. விஜய் அவர்கள் வந்து எங்கேயுமே நான் வந்து பாஜகவோட தொடர்புல இருக்கேன், இல்ல அதிமுகவோட தொடர்புல இருக்கேன்னு விஜயோட கட்சியினோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட யாரும் சொல்றது இல்ல.
பேசல.
அப்ப என்னன்னா, இந்த ஆப்போசிஷன் அலையன்ஸ்க்கு தான் விஜய் தேவைப்படுறாரு. சி இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. பாஜகவை கழட்டி விட்டாலும் கூட அதிமுக ஒருவேளை விஜயோட போனாங்கன்னா அப்ப உங்களுக்கு அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சிக்கு விஜய் தேவைப்படுகிறாரா? விஜய்க்கு அது வந்து ஒரு பெரிய பீட்டிங்கா இருக்கும். விஜய்க்கு வந்து ஒன் எலெக்ஷன் பினாமினா மாறிடுவாரு.
ம்.
அதிமுகவோட முதல் எலெக்ஷன்ல ஒரு கூட்டணி வச்சாருன்னா Vijay will end up as an one election phenomenon.
அல்லது இதே நிலை நீடிக்கும் பட்சத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றது மாதிரி இருபத்தி ஆறு மட்டும் இல்லைங்க, முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறு நம்ம தான் வெற்றி அப்படிங்கிறது வந்து நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இருபத்தாறே நிச்சயம் கிடையாது. எந்த கட்சிக்குமே வந்து நீங்க ஓட்டு போட்டுட்டு அது பேலட்ஸ் கடைசி பேலட் என்ற வரைக்கும் எலெக்ஷன் ரிசல்ட்ஸை வந்து நீங்க ப்ரெடிக்ட் பண்ணவே கூடாது. ஒரு ஜேர்னலிஸ்டா நான் பண்ணவே மாட்டேன்.
ஓகே,
அவர் சொல்றது இருபத்தாறு, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தொன்னு, முப்பத்தாறு, நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் எல்லாமே வந்து அவங்களுடைய அரசியல் கணக்குகள்.
முப்பத்தாறு.
அது மட்டும் இல்லாம தொண்டர்களை ஊக்குவிப்பதும் தொண்டர்களை குஷிப்படுத்துவதும் உற்சாகப்படுத்துவது தானே தவிர அதுல ஊடகங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது.
ஓகே, உற்சாகப்படுத்த.
அதை ரிப்போர்ட் பண்ணிட்டு அதை நம்ம விட்டுறணும். இன்னொன்னு, இந்த கூட்டணிகள் மாறுமான்னு கேட்டீங்கன்னா, ஆஸ் we speak இந்த கூட்டணிகள் மாறுவதற்கான வாய்ப்புகளை பெருசா நான் பார்க்கல. மதிமுக விலகி வந்தாங்கன்னா அது அவங்களுக்கு தான் மிகப்பெரிய அடியா இருக்குமே தவிர வேற யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அதிமுக அலையன்ஸ்க்கோ இல்ல வேற ஏதாவது அலையன்ஸ்க்கு போனாலும் அவங்க எப்படி ட்ரீட் பண்ணப்படுவார்கள்ங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே வெளிச்சமா இருக்கும். விஜய் அவர்கள் என்னை பொறுத்தவரையில் இந்த எலெக்ஷன்ல தனியா தான் நிற்பாரு அப்படின்னு பாக்குறேன். சோ அப்படி பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஃபோர் கார்னர் கான்டெஸ்டா இருக்கும். ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும்ன்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருக்குங்கிறது.